வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகக்கூடிய சீரியலிருந்து முக்கியமான சீரியல் நடிகை ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரவு 8:30 மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல் தான் vanathai pola சீரியல். இந்த சீரியலில் ஹீரோயினோட அம்மாவா கமலான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் தாக்ஷாயினி. இவங்க இப்போது இந்த சீரியலிருந்து தனிப்பட்ட சில காரணங்களால் விலகியிருக்காங்க. இவங்களுக்கு பதிலாக Kamala கதாபாத்திரத்தில் ரோஜான்றவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. இனி வரும் எபிசோடுகளில் ரோஜா அவங்க தான் Kamala கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. ரோஜா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். vanathai pola TRP rating பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கில் அர்பன் மற்றும் ரூரல் ரெண்டுலேயுமே சேர்த்தி 9.29 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. vanathai pola டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.